Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மளுடைய ஸ்கேன் ரிப்போர்ட் வச்சு நம்ம வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுவும் நாம் எடுக்கக்கூடிய அந்த டுவெல்த் வீக் ஸ்கேன் வச்சு மட்டுமே இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து கெஸ் பண்ணிக்க முடியும், நம்ம வயிற்றில் வளர குழந்தை ஆண் குழந்தை தான் அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ரெக்னென்சியில் நாம் வந்து நம்ம குழந்தை பாயா கேர்ளா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது நம்மளோட சட்டப்படி, அதாவது இந்திய சட்டப்படி ரொம்பவே தப்பு. அது ஒரு இல்லீகலான விஷயம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மெயினாக வந்து நம்ம வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதை நம்ம தான் வந்து பத்திரமா வளர்க்க போகிறோம். பட் இருந்தாலுமே வந்து பத்து மாதம் நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குழந்தை நம்மளோட குட்டி தேவதையா அல்லது குட்டி ராஜாவா அப்படிங்கிறத நம்ம கெஸ் பண்ணணும்னு ரொம்பவே ஆசைப்படுவோம். அதுவும் அந்த கர்ப்பிணிக்கு வந்து நிறைய வந்து ஆசைகள் இருக்கும். நம்ம குழந்தை பையனா, ராஜான்னு கொஞ்சுறதா, ராஜாத்தியா கொஞ்சுறதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆசைகள் இருக்கும். அதனால் நம்ம வந்து சின்ன சின்ன ட்ரிக்ஸ் வச்சு நம்ம வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். நாம் ப்ரெக்னென்சியை கன்ஃபார்ம் பண்ணதுமே வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு ஸ்கேன் எடுப்பாங்க. சிக்ஸ் ஆர் செவன் வீக்கில் வந்து அந்த ஸ்கேன் எடுப்பாங்க. அது க்ரோத் ஸ்கேன் அப்படின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய ஸ்கேன் எதுக்காக அப்படின்னா, நம்மளுடைய வயிற்றில் வளரக்கூடிய அந்த கரு வந்து உயிருள்ள கருவாக இருக்காங்களா, கரெக்டான இடத்துல வந்து பதிஞ்சு வளர்றாங்களா, அந்த ரெண்டு விஷயத்தை தான் மெயினாக வந்து பார்ப்பாங்க. அதாவது நம்மளுடைய வயிற்றில் வளரக்கூடிய அந்த கரு வந்து வயபிள் ஃபிட்டஸ். வயபிள் ஃபிட்டஸ்னால் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கரு தங்குனது போல் இருக்கும். பட் வந்து உயிருள்ள கருவாக அது இருக்காது, வளர்ந்துக்கிட்டு வர வரு கருவாக வந்து அது இருக்காது. அந்த மாதிரி இருக்காங்களா, அல்லது நல்ல நார்மலான வயபிளான ஹார்ட் பீட் இருக்கக்கூடிய ஒரு வளர்ந்து வரும் கருவா அப்படிங்கிறத அந்த ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய ஸ்கேனில் டெஸ்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து கரெக்டான இடத்துல வந்து அந்த கரு பதிஞ்சு வளருதா, கருப்பை சுவர்லேருந்து அந்த கரு கரெக்டாக பதிஞ்சு வளருதா, அல்லது டியூப்ல எங்கேயும் பதிஞ்சிருக்கா. டியூப்ல வளர்ந்தது அப்படின்னா அது அந்த குழந்தையுடைய வளர்ச்சியையும் பாதிக்கும். அதே போல் வந்து தாய்க்கு உயிருக்கு வந்து ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அளவுக்கு அந்த டியூப் வந்து குழந்தை வளர வளர வந்து வெடிச்சிரும். அதனால கண்டிப்பாக நம்மளோட குழந்தையும் வந்து நம்மளால் காப்பாற்ற முடியாது, அந்த தாய்க்கும் வந்து சேதம் ஏற்படும். அதனால வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, டியூப்ல வந்து குழந்தை வளர்றாங்களா அல்லது கரெக்டான இடத்துல இருக்காங்களா அப்படிங்கிறத வந்து பார்க்குறதுக்கு மெயினாக வந்து இந்த ரெண்டு விஷயம் பார்க்குறதுக்காக தான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்கேன், அதாவது அந்த க்ரோத் ஸ்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வயபிள் ஸ்கேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த ஸ்கேனை வந்து அப்போ தான் நம்ம எடுப்போம். சிக்ஸ் வீக்கில் அல்லது செவன் வீக்கில் வந்து இதை எடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து அரௌண்ட் டுவெல் வீக்கில் வந்து ஒரு ஸ்கேன் எடுப்பாங்க. இந்த ஸ்கேன் பார்த்திங்கன்னா ஜெண்டர் டிட்டர்மினேஷன் வந்து இந்த ஸ்கேனில் தான் தெரியும். அதாவது நமக்கு தெரியாது, டாக்டர்ஸ் வந்து அதாவது ஸ்கேன் எடுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நல்லா கிளியராக அக்யூரேட்டாகவே தெரிஞ்சிடும். டுவெல்த் வீக்கில் வந்து பேபியோட ஜெண்டர் வந்து டிட்டர்மைன் ஆகிடும். அக்யூரேட்டாக வந்து அவங்களெல்லாம் பார்க்க முடியும். நம்ம வந்து ஸ்கேனில் இருக்கக்கூடிய ஒரு சில கோட் வேர்ட்ஸ் வச்சு நம்மளோட வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அது என்னென்ன வேர்ட்ஸ் அப்படிங்கிறத இப்போ அந்த டுவெல்த் வீக்கில் எடுக்கிற ஸ்கேனில் என்னென்ன நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்கேனில் வந்து பார்த்திங்கன்னா பிளாசண்டா பொசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த பிளாசண்டா பொசிஷனில் வந்து போஸ்டீரியர் ஆன்டீரியர் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த ரெண்டு விஷயம் தான் இருக்கும். போஸ்டீரியர் அப்படி இருந்தால் மோஸ்ட்லி வந்து நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே வந்து போஸ்டீரியர் அப்படின்னு உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருந்தால் பாய் பேபி தான். எனக்கும் வந்து போஸ்டீரியர் அப்படின்னு தான் இருந்தது. எனக்கு பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பாய் பேபி தான். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சில பேர்கிட்ட நான் கேட்டிருந்தப்போ கேர்ள் பேபி பிறந்தவங்கலாம் எனக்கு சொன்னது பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்கேனில் ஆன்டீரியர் பிளாசண்டா அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்ததா சொன்னாங்க. ரேண்டமாக நம்மளே வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னோடய ஃப ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டலாம் வந்து கேட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து இதை நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன் உங்ககிட்ட. போஸ்டீரியர் பிளாசண்டா அப்படின்னு உங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து பாய் பேபி பிறக்கும். அதுவே வந்து பிளாசண்டா ஆன்டீரியர் அப்படின்னு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து கேர்ள் பேபி பிறப்பாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா பேபியோட ஸ்கல், அதாவது பேபியோட தலை பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ரவுண்டாக இருக்கும், பட் பெருசாக இருக்கும் தலை. அந்த மாதிரி தலை ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து பாய் பேபி தான். அதாவது டுவெல்த் வீக்கில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பாடிக்கு ஈக்குவலாக உங்களுக்கு தலை வந்து இருக்கிற மாதிரி பெருசாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு பிக் சைஸில் ஸ்கல் இருந்தது அப்படின்னா உங்களுடைய வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை வந்து ஆண் குழந்தை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஆண் குழந்தையை சுமந்துட்டு இருக்கவங்களுக்கு ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா கை காலெல்லாம் நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி நீளமாக இருக்கிற மாதிரி தெரியும். அதுவே பெண் குழந்தையாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய தலை பார்த்தீங்கன்னா உருண்டையாக இருக்கும், பட் சின்னதாக இருக்கும். கை காலெல்லாம் அந்த அளவுக்கு வந்து பெருசு பெருசாக இருக்காது. இதை வச்சு நம்ம வந்து நம்ம வயிற்றில் வளர்றது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேபியோடைய ஹார்ட் பீட். பேபியோட ஹார்ட் ரேட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து mostly one sixty one forty இந்த மாதிரிலாம் வந்து one sixty beat per minutes, one forty five beat per minute அப்படின்னுலாம் வந்து நமக்கு மெஷர்மெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க மெஷர் பண்ணி. பட் நம்மளுடைய ஸ்டார்டிங் ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதிகமாக இருந்து அடுத்தடுத்து நம்ம எடுக்கக்கூடிய ஸ்கேன்ஸ் எல்லாம் வச்சு கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வரும். ஃபஸ்ட்டு வந்து ஒன் சிக்ஸ்டி பீட்ஸில் இருந்தது, அடுத்தது ஒன் ஃபிஃப்டி த்ரீ, அடுத்தது one forty five, one forty, one thirty nine இந்த மாதிரி நம்ம அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய ஸ்கேனில் வந்து குறைஞ்சிக்கிட்டே போச்சு அப்படின்னா நம்ம வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை ஆண் குழந்தை அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பெண் குழந்தைக்கு இது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து கம்மியாக இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களுக்கு ஹார்ட் பீட் பார்த்திங்கன்னா அதிகரிச்சுக்கிட்டே வரும். இதை நம்ம வச்சு நம்ம வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிறத கெஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு ட்ரிக் ஒன்று இருக்குது. நம்ம வந்து ப்ரெக்னென்சி டைமில் வந்து நமக்கு வந்து வெயிட் வந்து போடும் இல்லையா, அதுவே நம்ம வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அந்த அளவுக்கு அதிகமாக வெயிட் வந்து கெயின் ஆகாது. ஓரளவுக்கு ஸ்டெடியாக தான் வெயிட் வந்து கெயின் ஆகும். அதுவும் இல்லாமல் சிலர் வந்து நார்மல் வெயிட்லேயே வந்து இருந்துட்டு இருப்பாங்க. எனக்கு வெயிட் வந்து அந்த அளவுக்கு கெயின் ஆகலை அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. கொஞ்சமாக வெயிட் கெயின் ஆகினாலும் அல்லது நம்மளோட வெயிட் வந்து அந்த அளவுக்கு கெயினே ஆகலை அப்படின்னாலும் நமக்கு வந்து வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை மோஸ்ட்லி ஆண் குழந்தையாக இருக்கும். அதுவே பெண் குழந்தையாக சுமந்துட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து நல்லாவே வெயிட் போடுவாங்க. குழந்தையோட வெயிட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அதிகமாகவே இருக்கும். மோஸ்ட்லி பிறக்கிற குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தையோட பெண் குழந்தை வந்து எடை அதிகமாக பிறப்பாங்க.
இன்னும் ஒரு ட்ரிக் ஒன்று இருக்குது. பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அது நம்ம வீட்டில் வந்து எல்லாருக்கும் எல்லாருமே வந்து யூஸ் பண்ணுவோம். மாப்பம் அதிலலாம் வந்து பேக்கிங் சோடா வந்து பயன்படுத்துவோம் இல்லையா, சோடா உப்பு. அதை வச்சு நம்ம வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறத வந்து ஒரு சின்ன டெஸ்ட் மூலயமா வந்து நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். இது வந்து நான் ட்ரை பண்ணது கிடையாது. பட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் ட்ரை பண்ணாமல் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுனால இதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு முறை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து ப்ரெக்னென்சி லேடிஸோடைய யூரின் வந்து சாம்பிள் கிடச்சிச்சு அப்படின்னா நான் வீடியோவில் வந்து ஃபர்தராக ஃப்யூச்சரில் வந்து கிடச்சிது மேபினா உங்களுக்கு வந்து நான் அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். நான் வந்து இதை ட்ரை பண்ணலை அப்படிங்கிறதுனால ஷூரிட்டி வந்து என்னால் கொடுக்க முடியாது. நான் இந்த ஐடியா மட்டும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட ப்ரெக்னென்சி யூரின் இருக்கு இல்லையா, மார்னிங் வந்து ஏர்லி மார்னிங் நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்கு எடுப்போம் இல்லையா, அதே போல் நீங்கள் ஏர்லி மார்னிங் யூரினுடைய சாம்பிள் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் சோ சோடா உப்பு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அந்த சோடா உப்புல பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்மளோட ப்ரெக்னென்சி டைமில் நமக்கு ஏர்லி மார்னிங்கில் கிடைக்கக்கூடிய அந்த யூரின் இருக்கு இல்லையா, அந்த சாம்பிளை வந்து அதில் விட்டு பாருங்கள். எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே உங்களுக்கு தெரியல, நுரைக்க கூட இல்லை, கலர் சேஞ்ச் ஆகலை அப்படின்னா நம்ம வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை பெண் குழந்தை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுவே நம்மளுக்கு வந்து அந்த சோடா உப்பு கலந்தோனுமே நல்ல ஒரு நுர மாதிரி நுரைச்சிட்டு வருது, கலர் வந்து டிஃப்ரென்ஸாக காட்டுது அப்படின்னா நம்ம வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை ஆண் குழந்தை அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கெஸ் பண்ணிக்கலாம். இந்த இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஆல்ரெடி, இதை வந்து நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கல. என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சொல்லி தான் நான் வந்து கேள்விப்பட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஷுவராக வந்து உங்களுக்கு இந்த மெத்தட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோதான் சிஸ்டர்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து நம்மளுடைய டுவெல்த் வீக்கில் எடுக்கக்கூடிய ஸ்கேன் ரிப்போர்ட் வச்சு அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கோட் வேர்ட்ஸை வச்சு நம்ம வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.